திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று நான்கு மதுரைக் காண்டம் வேதத்துக்குப் பொருள் அருளிச்செய்த படலம் பகுதி ஆறு. ஒரு முறை மகாசம்ஹார காலம் ஏற்பட்டு பின்னர் பிரபஞ்சங்களெல்லாம் ஒடுங்கிய முறையிலேயே எம்பெருமானால் தோற்றுவிக்கப்பட்டன என்று பாடலில் வருகின்றது. அதற்கு ஏற்றவாறு பிரபஞ்சங்களெல்லாம் மாயையிலிருந்து எவ்வாறு தோற்றுவிக்கப்படுகின்றன என்ற கருத்தை எடுத்துக்கொண்டு மாயை பற்றிய சில விளக்கங்களையும் அது எவ்வாறு சுத்தமாயை, அசுத்தமாயை, பிரகிருதி மாயை என்று இருக்கின்றது என்பதனை சிந்தித்தோம். எனவே பிரதம மகா சிருஷ்டி என்பது சிவபெருமானால் நேரடியாக ஆன்மாக்களுக்கு உபகாரம் செய்வதற்காக செய்யப்படுவது, அருளப்படுவது. பக்குவமடைந்த ஆன்மாக்களுக்கு முக்தியும் பக்குவப்படாத ஆன்மாக்களுக்கு அவைகளின் வினைகளுக்கு ஏற்றவாறு தனு கரண புவன போகங்களையும் கொடுத்து அருள்வது மகாசம்ஹாரம் மற்றும் அதனைத் தொடர்ந்து வரும் பிரதம மகா சிருஷ்டியில் எம்பெருமானால் நிகழ்த்தப்படுபவைகள். சிருஷ்டியின் முதலிலே சுத்தமாயையில் ஐந்து தத்துவங்கள், சுத்த தத்துவங்கள் சிவபெருமானால் சாக்ஷாத் சிருஷ்டியாக விருத்தி என்ற முறையில் தோற்றுவிக்கப்படுகின்றன என்று பார்த்தோம். அந்த ஐந்து சுத்தமாயா தத்துவங்கள் சிவம், சக்தி, சதாசிவம், மகேஸ்வரம், சுத்த வித்தை என்று பார்த்தோம். எம்பெருமான் ஸ்வரூப சிவமாக இருக்கும் பொழுது ஆன்மாக்கள் மேல் கருணை கொண்டு ஆன்மாக்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்பதற்காக தன்னோடு பிரிவில்லாமல் இருக்கின்ற தன்னுடைய சக்தியின் மூலம் சிருஷ்டியை செய்கின்றார். சிருஷ்டி மட்டுமல்ல, பஞ்ச கிருத்தியங்களையும் தன்னுடைய சக்தி மூலமே எம்பெருமான் செய்கின்றார். இவற்றை ஆன்மாக்களோடும் உலகங்களோடும் கலந்து நின்று செய்து அருளுகின்றார். எனவே ஆன்மாக்களோடும் மாயையோடும் கலந்திருப்பது எம்பெருமானினுடைய சக்தி. எம்பெருமானினுடைய சக்தி ஒன்றுதான். அதுவே இச்சை, ஞானம், கிரியை என்று மூன்றாகி நின்றிடும். எம்பெருமானின் இச்சாசக்தி என்பது ஆன்ம கோடிகளுக்கு அருளுகின்ற நேசம். எம்பெருமானின் அந்த கருணையே, நேசமே இச்சாசக்தி. எனவே சிவபெருமானுக்கு தன் பொருட்டு எந்த இச்சையும் நிகழ்வதில்லை. எம்பெருமானின் இச்சையெல்லாம் உயிர்களுக்காக மட்டுமே. இறைவன் ஞானமே ஸ்வரூபமாக இருப்பவர். ஸ்வரூப நிலையில் எவற்றையும் நோக்காது நிற்பது அப்பொழுது எம்பெருமானுக்கு ஸ்வரூபம் ஞானம் என்று சொல்கின்றோம். அப்படிப்பட்ட பெருமான் உயிர்களின் மேல் கருணை கொண்ட பொழுது அவருடைய சக்தி இச்சாசக்தி என்று கூறப்படுகின்றது. ஆன்ம கோட்டிகளுக்கு எவ்வாறு உபகாரம் செய்வது என்ற பொழுது பெருமானின் சக்தி ஞானாசக்தி என்று போற்றப்படுகின்றது. எம்பெருமான் திருவுள்ளம் கொண்டதை சங்கல்பத்தின் மூலம் உயிர்களுக்கு அருளும் போது அதனை கிரியாசக்தி என்று கூறுகின்றோம். எனவே எம்பெருமானின் சக்தி ஒன்றுதான். அதுவும் இந்த பஞ்சகிருத்தியங்களை செய்வதற்காக எம்பெருமான் தன்னுடைய சக்தி அனைத்தையும் பயன்படுத்துகின்றாரா என்றால் அப்படி அல்ல. எம்பெருமானின் சக்திகளின் ஒரு சிறு பகுதியை மட்டுமே பயன்படுத்தி பஞ்சகிருத்தியங்களை செய்து அருளுகின்றார். எனவேதான் சிருஷ்டியும் ஸ்திதியும் சம்ஹாரமும் திரோதானமும் அனுகிரகமும் எம்பெருமானுக்கு விளையாட்டு என்று சொல்கின்றோம். ஏனென்றால் எம்பெருமான் தன்னுடைய சக்தி முழுவதையும் பயன்படுத்தி இவற்றையெல்லாம் செய்வதில்லை. ஒரு மிகச்சிறிய அளவே பயன்படுத்தி இவை எல்லாவற்றையும் மிக எளிமையாக செய்தருள்கின்றார். எனவே இறைவனாருக்கு இது விளையாட்டு என்று கூறப்படுகின்றது. எனவே எம்பெருமான் ஒருவரே இந்த காரிய பேதத்தால் வெவ்வேறு நாமம் கொண்டு அழைக்கப்படுகின்றார். பொருள் என்ற வகையில் அவர் ஒருவர்தான், அவருடைய சக்தியும் ஒன்றுதான். அது செய்கின்ற காரிய வேறுபாட்டால் பல்வேறு விதமான நாமங்களை கொண்டிருக்கின்றது. பரநாதம் பரவிந்து என்று இரண்டு. எம்பெருமான் ஞானஸ்வரூபமாக இருக்கின்றார். அது அவருக்கு ஸ்வரூப நிலை என்று பார்த்தோம். அப்படிப்பட்ட எம்பெருமான் இந்த உலகத்தை படைக்க வேண்டும் என்று திருவுள்ளம் கொள்ளும் பொழுது அதை பரநாதம் என்று அழைக்கின்றோம். எல்லாம் வல்ல அந்த சிவ பரம்பொருள் உலகங்களை படைப்பதற்கு சங்கல்பிக்கும் பொழுது அதற்கு பரவிந்து என்று நாமம். இவையெல்லாம் இவ்வாறு பரநாதமாகவும் பரவிந்துவாகவும் சிவபரம்பொருள் நிற்கின்ற நிலைமை என்பது பிரதம மகா சிருஷ்டிக்கு முற்பட்ட நிலைமை. இவ்வாறு படைக்க வேண்டும் என்று திருவுள்ளம் கொண்டு பரநாதமாக, படைக்க வேண்டும் என்று சங்கல்பிக்கும் பொழுது பரவிந்துவாக இருக்கின்ற பெருமான் சுத்தமாயை என்பதனை கலக்குகின்றார், அதாவது காரியப்படுத்துகின்றார். அப்படி சுத்தமாயையோடு எம்பெருமான் கலந்து நின்று காரியப்படுத்தும் பொழுது அபரநாதம் என்று தத்துவம். இதுவே முப்பத்தி ஆறு தத்துவங்களிலே முதல் தத்துவமாக இருக்கக்கூடிய சிவ தத்துவம் அல்லது நாத தத்துவம் என்று கூறுகின்றோம். முதல் தத்துவமான சிவ தத்துவம் என்பது சிவபரம்பொருள் தன்னுடைய ஞான சக்தியால் பொதுமையாக சுத்தமாயையை காரியப்படுத்துவார். எனவே சுத்தமாயையின் முதலாவது விருத்தி இந்த சிவ தத்துவம் அல்லது நாத தத்துவம். இந்த தத்துவம் ஞான மாத்திரையாய் நின்ற சிவபெருமானால் அதிஷ்டிக்கப்படுவது. சிவபரம்பொருள் நிமித்த காரண மாத்திரையாய் நிற்கின்ற அப்பரம்பொருள் காரண ரூபத்தில் இருக்கக்கூடிய மாயையை, காரண மாத்திரையாய் நிற்கின்ற அந்த மாயையை அது காரியப்படுவதற்கு யோகியமாகும்படி அப்பரம்பொருள் தன்னிடத்திலிருந்து தன்னுடைய ஞானாசக்தியை வெளிப்படுத்துவார். அந்த ஞானாசக்தி மாத்திரையா அக்காரண மாயையை நோக்க, அந்த சுத்த மாயையை நோக்க, அதனால் சுத்த மாயையிலிருந்து காரியப்பட்டு வெளிப்பட்ட காரியப்படுத்தப்பட்ட பாகம் அது சிவதத்துவம் என்று பெயர் பெறுகின்றது. இதற்கு ஏன் சிவதத்துவம் என்று பெயர்? ஏனென்றால் ஞான வடிவமாய் நின்ற சிவனால் அது அதிஷ்டிக்கப்படுவதால் இதற்கு சிவதத்துவம் என்று பெயர். முதலாவதாக இருக்கின்ற இந்த தத்துவத்திற்கு ஐந்து பெயர்கள் இருக்கின்றன. அதில் முதல் பெயர் சிவதத்துவம், அது ஏன் என்று பார்த்தோம். இரண்டாவது பெயர் லய தத்துவம். அச்சிவபரம்பொருள் தன்னுடைய சக்திகளையெல்லாம் ஒடுக்கி நின்றதனால் இந்த முதல் தத்துவத்திற்கு லய தத்துவம் என்று பெயர். இதன் மூன்றாவது பெயர் நிஷ்கல தத்துவம். இதற்கு வடிவம் இல்லை, எனவே இது நிஷ்கல தத்துவம் என்று அழைக்கப்படும். இதன் நான்காவது பெயர் சக்திமான். இது காரியப்படுவதற்கு யோகியமாக நிற்பதனால், தகுதி பெற்று நிற்பதனால் இதற்கு சக்திமான் என்று பெயர். இதன் ஐந்தாவது பெயர்தான் நாத தத்துவம். இந்த தத்துவமானது நான்கு வகை வாக்குகள் இருக்கின்றது என்று பார்த்தோமே. அந்த நான்கு வகை வாக்குகளில் சூக்ஷ்ம வாக்காகிய பரா என்ற வாக்கிற்கு பற்றுக்கோடாக இருப்பது இந்த தத்துவம். எனவே இந்த தத்துவத்திற்கே நாத தத்துவம் என்று பெயர். எனவே சிவத்தால் செலுத்தப்பட்டதால் சிவதத்துவம், லயமாத்திரையாயிருப்பதால் லயதத்துவம், வடிவம் இல்லாததால் நிஷ்கல தத்துவம், காரியப்படுவதற்கு தகுதி பெற்று நிற்பதால் சக்திமான், சூக்ஷ்ம வாக்குக்கு பற்றுக்கோடாக இருப்பதால் நாத தத்துவம் என்று இப்படி ஐந்து பெயர்கள் இந்த முதல் தத்துவத்திற்கு. அது மட்டுமல்ல, இந்த தத்துவத்தை செலுத்தி நிற்கின்ற, அதிஷ்டித்து நின்று செலுத்தி நிற்கின்ற முதல்வனுக்கும் இந்த ஐந்து திருநாமங்கள் உண்டு. தத்துவங்களுக்கு என்ன நாமம் இருக்கின்றதோ அதுவெல்லாம் இப்பெருமானுக்கும் வழங்கப்படும். பெருமானும் இந்த நாமங்களை பெற்று நிற்பார். ஒவ்வொரு தத்துவங்களிலும் புவனங்கள் இருக்கின்றது. மொத்தம் இருநூற்று இருபத்து நான்கு புவனங்கள் சைவ சித்தாந்த சாஸ்திரங்களிலே சொல்லப்படுகின்றன. முப்பத்தி ஆறு தத்துவங்கள் சொல்லப்படுகின்றன. இந்த இருநூற்று இருபத்து நான்கு புவனங்களும் இந்த முப்பத்தி ஆறு தத்துவங்களிலே இருக்கின்றன. அந்த வகையில் பார்த்தால் இந்த சிவ தத்துவத்தில் இருக்கின்ற புவனங்கள், இதிலே இருக்கின்ற புவனவாசிகள் யார் என்றால் முக்தர்களாக சூக்ஷ்ம லய வாசனை மட்டும் உடைய ஆன்மாக்களுக்கு இந்த சிவ தத்துவத்தில் இருக்கின்ற புவனங்கள் இடமாக இருக்கும். இந்த ஆன்மாக்களுக்கு போகங்களாகவும் இருக்கும். அதோடு மட்டுமல்ல, சூக்ஷ்ம ரூபமாக இருக்கின்ற சிவாகமங்களுக்கும் இந்த தத்துவம் இடமாக இருக்கும். சிவாகமங்கள் காமிகம் முதல் இருபத்தி எட்டு ஆகமங்கள் என்று பார்க்கின்றோமே, இந்த தத்துவத்திலே சிவாகமங்கள் இவ்வாறு பிரிவு பிரிவாக தோன்றாமல் சூக்ஷ்மமாக இருப்பவைகள். அதிகார மல வாசனையும் நீங்கி முக்தராயிருக்கும் ஆன்மாக்கள், ஆனால் சூக்ஷ்ம லய வாசனை மட்டும் உடைய ஆன்மாக்கள், இவர்கள் சிவதீட்சை பெற்று இந்த நாதமூர்த்தியை வழிபட்டு அதிகார மல வாசனையும் நீங்கி முக்தராய் சூக்ஷ்ம லயவாசனை மட்டும் உடைய ஆன்மாக்களுக்கு இடமாக இருப்பது இந்த தத்துவத்தில் இருக்கின்ற புவனங்கள். எனவே இந்த புவனங்களில் இருக்கின்ற ஆன்மாக்கள் அவைகளுக்கு போகமும் கூட அப்படித்தான் மிக மெல்லியதாக இருக்கும். எனவே இந்த தத்துவத்தில் இருக்கும் ஆன்மாக்கள் அபரமுக்தர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். இவர்கள் தீவிரத்திலும் தீவிரதர பக்குவம் உடையவர்களாக இருப்பார்கள். இந்த தத்துவத்தில் இருந்து கொண்டே சில காலம் இருந்து கொண்டு தீவிர தரம் என்ற பக்குவத்தை அடைந்து முக்தியும் பெறுவார்கள். எம்பெருமான் மகாசம்ஹார காலத்தில் எல்லாவற்றையும் ஒடுக்கி தானேயாய் சிவமாய் நின்ற முதல்வன் தன்னிடமிருந்து வெளிப்பட்ட ஞானாசக்தியினால் இந்த சுத்தமாயையை மீண்டும் ஆன்மாக்களுக்கு உதவுமாறு காரியப்படுத்த தகுதியாகும்படி அதனை நோக்கி நிற்கும் பொழுது எம்பெருமானின் அந்த திருநோக்கத்தால் சுத்தமாயை கலக்குண்டு இந்த பாகம் சிவதத்துவம் என்று சொல்லப்பட்டு வெளியே வரும். எனவே இது சுத்தமாயையின் முதல் விருத்தி ஆகும். விருத்தி என்பது விரிவடைவது என்று பார்த்தோம். இவையெல்லாம் எம்பெருமான் சங்கல்பித்த மாத்திரத்தில் அனைத்தும் தோன்றும். எனவே இதிலே முன்னால் இது தோன்றியது, அதன் பின்னால் இது தோன்றியது என்று எம்பெருமானின் இந்த செயலுக்கு காலம் கற்பிக்க முடியாது. இது காலம் கடந்த நிலைமை. எம்பெருமான் காலகாலன். எனவே அவருடைய காரியங்களும் காலம் கடந்தவைகள்தான். நாத தத்துவத்தில் இருக்கின்ற புவனங்கள் மொத்தம் பத்து. இந்திகை, தீபிகை, ரோச்சிகை, மோசிகை, ஊர்த்துவகை, வியாபினி, வியாமரூபை, அனந்தை, அனாதை, அனாசிருதை என்று பத்து புவனங்கள் நாத தத்துவத்திலே இருக்கின்றன. இவைகளின் அதிபர்கள் முறையே இந்திகாவான், தீபிகாவான், ரோச்சிகாவான், மோசகர், ஊர்த்துவகேசர்.
என்று ஐவர்கள். இவர்களின் சக்திகள் முறையே இந்திகை, தீபிகை, ரோச்சிகை, மோசிகை, ஊர்த்துவகை என்று ஐந்து. முமுக்ஷுவான ஆன்மாவிற்கு மேலும் கீழும் எங்கும் உண்டாகும் பிரகாசமானது எந்த சக்திகளாலே பெரிதாகவும் மிக பெரிதாகவும் மிக மிக பெரிதாகவும் செய்யப்படுகின்றதோ அந்த சக்திகள் மூன்றுக்கும் முறையே இந்திகை, தீபிகை, ரோச்சிகை என்று பெயர். வித்யேசர் முதலான அதிகாரிகளுக்கு சர்வக்கியத்துவம் ஆதி குணம் இருந்த போதிலும் மலாம்சம் சிறிது இருப்பதால் உண்டான பிரேரிக்கப்படும் தன்மை யாதொரு சக்தியாலே விடுவிக்கின்றாரோ அதற்கு மோச்சிகை என்று பெயர். எந்த சக்தியால் அவ்வாறு அனுகிரகிக்கப்பட்ட ஆத்மாவை ஈஸ்வரனாகச் செய்கின்றாரோ அந்த சக்திக்கு ஊர்த்துவகை என்று பெயர். இந்த தத்துவத்திற்கு மேல் இருக்கும் பரவிந்து அதில் சக்தி எழுந்தருளியிருக்கும். அது சூக்குமை, அசூக்குமை, அமிர்தை, மிருதை, வியாபினி என்று இவர்கள் சேவித்திருப்பார்கள். இந்த சக்திதான் பரவாகீஸ்வரி எனப்படுவார். அந்த பரவிந்துவில் இருக்கின்ற சக்தி பரவாகீஸ்வரி எனப்படுவார். பரநாத கலையில் வியாபினி, வியோமரூபை, அனந்தை, அநாதை, அனாசிருதை என ஐந்து. இவைகளின் அதிபர் முறையே வியாபகர், வியோமரூபர், அனந்தர், அநாதர், அனாசிருதர். இவர்களினுடைய சக்திகள் வியாபினி, வியாமரூபை, அனந்தை, அநாதை, அனாசிருதை என்பவர்கள். இவர்களில் வியாபகருக்கு காரண வியாபகர் என்றும் பெயர். இப்பரநாத கலையில் அநாகத சிவர் என்று கூறப்படுவார். இவரே பரவாகீஸ்வரர். இந்த இரண்டும் பரநாதமும் பரவிந்துவும் முதல் தத்துவத்திற்கு வெளியே இருப்பவை என்பதை நாம் புரிந்து கொள்கின்றோம். இதனைத்தான் முதலிலே நாம் சிந்தித்தோம். அது எம்பெருமான் பரநாதமாக பரவிந்துவாக இருந்து பின்னர் சுத்தமாயையை காரியப்படுத்துகின்றார் என்று ஆரம்பத்திலே பார்த்தோம். இந்த புவனங்களிலே வந்து இருக்கும் ஆன்மாக்கள் இவர்கள் இங்கேயே தனுகரண புவன போகங்களை பெற்று அவற்றை புசித்துக் கொண்டிருந்து அதிதீவிர பக்குவத்தை அடைந்தால் அவர்கள் முக்தியை அடைவார்கள். இவர்களுக்கும் கூட வாக்பந்தம் என்ற ஒன்று மிக மெல்லியதாக இருக்கும். இவ்வாறு முப்பத்தி ஆறு தத்துவங்களிலே முதல் தத்துவமான நாத தத்துவத்தின் விளக்கம் ஓரளவு சிந்திக்கப்பட்டது. தொடர்ந்து இரண்டாவது தத்துவம் சக்தி தத்துவம் என்பதனை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.